ஓம் மோஷிகவாகனமோதகஹஸ்த சாமலகர்ண விலம்பித சூத்ரக வாமனரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஓம் பூரம் உவப்பவளே புகழ் பெலா குப்பம் பூத்தவளே வீரம் கொடுப்பவளே வினையெல்லாம் தீர்ப்பவளே ஆரம் தமிழ் பூவால் ஆயிரம் யாம் சூட்டி நின்றோம் ஈரம் நிறவிழியால் எங்களை நீ காத்திடம்மா. புலர்ந்ததோர் வாழ்வை எண்ணி அயந்ததோர் மனமேயாகி வறண்டதோர் இன்பம் கண்டு வாழ்வினை வீணே கழித்தேன். இருண்டதோர் காலம் வெல்ல இருகரம் கூப்பியே அம்மா திரண்டதோர் உணர்வினோடு திசை பலா குப்பம் அன்னையை கண்டேன். வறண்டதோர் இன்பம் கண்டு வாழ்வினை வீணே கழித்தேன். நிலையான செல்வம் எது? ஒரு குறிப்பிட்ட வயது கடக்கும்போது அப்பொழுது ஞானம் பிறக்கிறது. ஆஹா, அவளுடைய அனுகிரகம், அவளுடைய கடைக்கண் பார்வைதானே நிலையான செல்வம் என்பது தோன்றுகிறது. ஒருவருக்கு 5 வயதில் ஆன்மீகம் வருகிறது, ஒருவருக்கு 40 வயதில் ஆன்மீகம் வருகிறது, ஒரு சிலருக்கு 70 வயது முடியும் போது வருகிறது ஆன்மீகம். ஆக இந்த பிறவியில் ஆன்மீகத்தை அடைந்தே முக்தி அடைவாய் வேதம் சொல்கிறது. அதுக்கு வயசு, காலம், அவங்கவங்க செய்த பூஜாபலன். நேற்றைய தினம் கன்னியாராசியில் விட்டது. இந்த 2024 பெருமாளை அதிகாலை நேரத்தில் 5 மணிக்கு தரிசனம் செய்து வழிபட வேண்டும். கன்னியாராசிக்காரங்க இந்த ஜனவரி பிப்ரவரிக்குள்ளார பெருமாளை அதிகாலையில் 5 மணிக்கு போய் பார்க்கறதுக்கு முயற்சி எடுங்க. அப்படி வாழ்க்கையில் 100க்கு 100% ஐஸ்வர்யம் இந்த 2024 பெருமாள் படி அளக்கிறார். ஆஹா, சுபமஸ்து. பதவி, வாழ்க்கை, தொழில் லாபகரமாக இருக்கும் இந்த ஆண்டு. துலா ராசிக்காரர்கள் அம்பாள் தரிசனம், அந்த அம்பாள் தரிசனத்தை உற்சவமூர்த்தி புறப்பட்டு வர்ற அம்பாளையும் சரி, மூலஸ்தானத்தில் பஞ்சகலகார்த்திய அந்த கற்பூர ஆராதனை மகாதீப ஆராதனை சொல்லுவாங்க, அந்த தரிசனம் இந்த 2024 அம்பாளை தரிசனமாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஆரம்பமே இந்த ஜனவரி பிப்ரவரியிலேயே போய் அம்பாளை மகாதீபாராதனை தரிசனத்தை மேற்கொள்ளுங்கள். ஆனந்தமான வாழ்க்கை இப்பொழுது தொடங்கிவிட்டீர்கள். பல தலைமுறைக்கு வேண்டிய ஐஸ்வர்யமும் தெய்வானுகிரகம் இப்பொழுது சித்தியாகும். உங்களை வந்து அடையும் அந்த ஐஸ்வர்யமும் தெய்வத்தினுடைய கடாட்சமும் உங்களிடத்துல வந்து சேருகின்றது. விருச்சிக ராசிக்காரர்கள் அறுபடையில் ஒரு படை வீட்டுக்கு போய் தரிசனம் செய்திடுங்கள் இந்த ஜனவரி பிப்ரவரியிலேயே. இந்த ஆண்டு முழுவதும், அதாவது இந்த 14 மாதத்தில் வாழ்க்கையில் செட்டில் ஆகிட்டியாமான்னா இந்த 14 மாதத்தில் இப்போ வாழ்க்கையில் செட்டில் ஆகிடுவீங்க. ஐஸ்வர்யம் குவியும், பண வசதி பெருகும், உங்களுடைய லட்சியம் வெற்றிகரமாக கைகூடி வரும். உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த பகைமை, பகைவர்கள் புறமுதுகு காட்டி ஓடிவிடுவார்கள். அதே போல் தனுர் ராசிக்காரர்கள் பாடல் பெற்ற வைஷ்ணவ ஸ்தலம் திருக்கோயிலூர், ஸ்ரீவில்லிபுத்தூர், ஸ்ரீரங்கம், வீரராக சுவாமி, இந்த மாதிரி திருப்பாப்புலியூர் வைஷ்ணவ ஸ்தலம் அங்கே. இந்த மாதிரி வைஷ்ணவ ஸ்தலத்தை போய் இந்த தனுர்ராசிக்காரர்கள் இந்த ஜனவரி பிப்ரவரியிலே ஒரு அட்டண்டன்ஸ் போடுங்க. துரத்திய துன்பமும் துயரம் உடல் நல பாதிப்பும் இதெல்லாம் அகன்றது 2023ஓடு. இந்த 2024 16 செல்வங்களும் நீங்கள் ஆள்வீர்கள். தாழாத கீர்த்தியும் குறையாத செல்வமும் உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமாக இனிமேல் தங்கியிருக்கும். அடுத்து வரக்கூடிய 35 ஆண்டுகள் தனுராசிக்காரர்களுக்கு தாழாத கீர்த்தியும் குறையில்லாத செல்வமும் அல்ல அல்ல உங்கள் கையில் ஐஸ்வர்யம் பெருகி கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பொன்னான நேரம். ஏன்னா சூரிய புத்திரனானவன் மேல் நோக்கி பயணிக்கின்றான். வாழ்க்கையில் நல்லா சாதிப்பீர்கள். அன்பு தாய்மார்களே, மகர கும்ப ராசிக்காரர்கள் கிழக்கு முகம் பார்த்து தரிசனம் செய்யுங்கள் சனீஸ்வரனை. எல்லா இடங்களிலும் பொதுவாக மேற்கு வாசலை நோக்கி இருக்கக்கூடியவன் தான் தரிசனம் சனி. ஆனால் எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும். திருநள்ளாறில் கிழக்கு முகமாக இருக்கிறார் அனுகிரகமூர்த்தியாக. அந்த மாதிரி கிழக்கு முகம் பார்த்த சனீஸ்வரனை தரிசனம் செய்யுங்கள் மகர கும்பம். இந்த 2024 சகல சம்பத்துகளும் உங்களை வந்து அடையும். 100 ரூபாய்க்கு போராடலப்பா, லட்ச ரூபாய்க்கும் போராடிட்டம்பா அப்படின்னு சொன்னீங்களே, இப்போ அந்த போராட்டமெல்லாம் முடிஞ்சது. சகலவிதமான சம்பத்தும் உங்களை வந்து அடையும். ஆக்கப்பூர்வமான வளர்ச்சி பணிகள், பண வசதியோடு எல்லாத்தையும் சாதித்து காட்டுவீங்க. வாழ்க்கையில் இப்போ செட்டில் ஆயிடுவீங்க. அன்பு தாய்மார்களே, பெரியோர்களே, மகர கும்ப ராசிக்காரர்கள், அன்பு தாய்மார்களே, உங்களுடைய வாழ்க்கையில் மீன ராசிக்காரர்கள் சக்தி பீடங்களுக்கு சென்று வாருங்கள். ஆண்டு துவக்கத்திலேயே தொழில் துறையிலையும் சரி, பதவித்துறையிலும் சரி, இமாலய வளர்ச்சிக்கு வந்துடுவீங்க. சொந்த வாழ்க்கையில் பொற்காலம் மலரும். இனி வரக்கூடிய 6.5 ஆண்டுகள் வெற்றி முகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எப்படி பார்க்கலாம், பிடிச்சிடலாம் அப்படின்னு அது உறுதியாக சொல்லுவீங்க. அந்த மாதிரி இந்த 6.5 ஆண்டுகள் மீனராசிக்காரர்கள் அனைத்திலும் சாதித்து காட்டுவீர்கள். அன்பு தாய்மார்களே, ஒரு கதை ஒன்று அடிக்கடி உங்களுக்கு சொல்லுவேன். அம்மா சொல்லணும், மறுபடியும் மறுபடியும் அந்த கதையை கேட்கணும் போல இருக்கு. அதாவது ஒருவன் பக்தி ரொம்ப நாளாக அவனுக்கு பக்தியே கிடையாது பிறந்ததுலேருந்து. அவங்க அம்மா அவனை பிடிச்சும் போயிட்டு இட்டும் போய் அந்த ஊருக்கு பெரியவங்க வந்திருக்கிறாங்கன்னு பெரியவங்க காலில் விழுந்து கும்பிட சொன்னாங்க. சரி அம்மா நீ சொல்கிற நான் விழுந்து கும்பிட்றேன் அப்படின்னு விழுந்து கும்பிட்டான். அப்போ அந்த அம்மா அந்த பெரியவர்கிட்ட சொல்லி, இவனுக்கு பக்தி வர வைங்க அப்படின்னாங்க. சரிப்பா சாமி கும்பிடுறியாப்பா அப்படின்னு கேட்டார் அந்த பெரியவர் குரு. எனக்கு அதெல்லாம் நேரம் இல்லை சாமி. சரி, முடிஞ்ச வரலும் கிட்ட இருக்கிற கோவிலுக்கு போய் சுற்றிட்டு வருவியா? அது கூட நேரம் இல்லை சாமி. அப்படியா, சரி, கடவுளை நினச்சிட்டாவது சாப்பிடுவேன், அது கூட நேரம் கிடையாது சாமி, எனக்கு கடவுளை நினைக்கிறது கூட நேரம் கிடையாது அப்படின்றாங்க. ஒரு காலகட்டத்தில் சரி, யாராவது விபூதியோ நாமமோ தரித்தவர்களை பார்த்துட்டு சாப்பிட்றியா? ஆ கரெக்ட். பக்கத்தில் இருக்கிற ரங்கன் அவன் தினம் 5 மணிக்கே எழுந்து நாமத்தை போடுறான். கோவிந்தா கோவிந்தான்னு 5 மணிக்கே எழுந்து அந்த திருவேங்கடத்தானை ஸ்மரணை பண்ணுறான். அந்த நாமத்தை பார்த்துட்டு டெய்லி காலைல 5:30 மணிக்கு சாப்பிட்றேனே, சரி பேஷ், அதையே பண்ணு, போயிட்டு வா. இல்லை சாமி, நீங்களும் பக்தி கொண்டு வாங்க, நீங்கள் இதை இந்த மாதிரி சொல்லி அனுப்புறீங்களே, இதை ஆரம்பிக்கிட்டோம்மா அவனுக்கு பக்தி வரும். காலையில் 5 மணிக்கெல்லாம் எழுந்துட்டே ரங்கா ரங்கா ரங்கான்னு கத்துனான். இந்த பக்கத்தில் இருந்த ரங்கன் அப்படி திரும்பி பார்த்தான். அந்த நாமத்தை நெத்தியில் இட்டுன்னு இருக்கிறத பார்த்துட்டான். பார்த்துட்டு தரிசனத்தை பார்த்துட்டு போய் சாப்பிட உட்காந்துட்டான் அதிகாலையிலேயே. கொஞ்ச நாள் அப்படியே டெய்லி ரங்கா ரங்கான்றது. அப்படி ரங்கா ரங்கான்னு சொல்லும் பொழுது அந்த நாமத்தை இவன் பார்த்துட்டு இவன் வந்து சாப்பிட்றது. இந்த நாஸ்திகனாக இருக்கக்கூடியவன் ஒரு நாள் 5 மணிக்கெல்லாம் நாமத்தை போட்டான். பெருமாளை கும்பிட்டு ரங்கன் வீட்டுக்கு பொங்கல் வரப்போதே, வீடெல்லாம் முழுவணுமே, அதுக்காக போயிட்டு மண் எடுத்து வர போனான். அப்படி போகும்போது அந்த இவன் 5 மணிக்கெல்லாம் வழக்கம் போல ரங்கா ரங்கா அப்படி கையை தட்டி கையை தட்டி கூப்பிட்றான். அங்கே இல்லை. அங்கே இருக்கிறவங்கள கேட்டான் எங்கன்னு. அவன் அதிகாலையிலேயே மண் எடுக்க ஏரிக்கு போயிட்டான். மணி 5:30 ஆச்சே, 5:45 ஆச்சே, நான் இப்போ சாப்பிடணுமே, நாமத்தை பார்த்துட்டு தானே சாப்பிடணும் இவன் அப்படின்னுட்டு ஏரிக்கு இவங்க ஓடி போகிறான் அவன். அங்கே போயிட்டு இந்த கந்தசாமி கை தட்டி கூப்பிட்றான், ரங்கா ரங்கான்னு. அப்படி ரங்கா ரங்கான்னு பார்க்கும்போது அப்படி நிமிர்ந்து பார்த்தான். அப்படி நிமிர்ந்து பார்க்கும்பொழுது இவன் மண்ணை தோண்டி நின்றான். தட தடன்னு சரிஞ்சது ஒரு 7 தவளை. பொன்னும் பொருளும் முத்தும் பவழமும் தங்க காசுகளும் தங்க கிரீடங்களும் காசி மாலைகளும் நகைகளும் அப்படியே சரியுது. 7 குடம் அப்படியே மண்ணில் அப்படியே சரிஞ்சு விழுது. இவன் மண்ணை தோண்டனோ இல்லையோ அதுலேருந்து தட தடன்னு வந்து விழுந்தது 7 தவளை. நான் பார்த்துட்டம்பா அப்படின்னுட்டு இவன் திரும்பி போகிறான். ஐயோ, இந்த பொன்னும் பொருளும் ஆபரணங்கள் எல்லாம் பார்த்துட்டான் போல இருக்குன்ட்டு அவன் ஓடி போய் அந்த ரங்கன் அவனை அழைச்சுன்னு வந்து, கந்தசாமி அழைத்து வந்து, இதோ இந்த பாதி பொருள் உனக்கு தரேன், பாதி பொருள் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு. நாமத்தை பார்ப்பதற்கே இப்படி ஒரு பாக்கியமா, இவ்வளோ பொற்குவியல் கொடுத்துட்டாரு. இவனுக்கு ஒரு 3.5 தவளை, அவனுக்கு ஒரு 3.5 தவளை, 7 தலைமுறைக்கு உட்காந்து சாப்பிடலாம். அந்த அளவுக்கு பொன்னும் பொருளும் ஆபரணங்களும் கிடைச்சது. இவன் 5 மணிக்கு ரங்கா கோவிந்தா கோவிந்தா கூப்பிடுறவன் இந்த கந்தசாமி 4:55க்கே கூப்பிட ஆரம்பிச்சிட்டார், கோவிந்தா கோவிந்தான்னு. அதை போல் ஆன்மீகத்தில் நாம் ஈடுபாடோடு இருந்தோம்னா நிச்சயம் அவன் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு முன்னேறத்துக்கு வழிகாட்டுவான் அந்த பரம்பொருள். அதை போல் செவ்வாய்க்கிழமையில் காலையில் 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளர மங்களாட்சதையை ஒரு தட்டில் அழகாக சொஸ்திக் வரையுங்க. இல்லை அந்த மங்களாட்சதையில் ஸ்ரீராமஜெயம்னு எழுதுங்க, ஸ்ரீராம்னு எழுதுங்க. அக்ஷதையாலேயே அழகாக எழுதி ஒரு கற்பூர ஆர்த்தி பண்ணுங்க. அப்பொழுது உங்களுடைய இல்லத்திற்கு லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகிவிடும். உங்களுடைய இல்லத்திற்கு உங்களுடைய ஜாதகத்தில் mahalakshmi அனுகிரக பார்வை விழுந்துவிடும். அன்பு தாய்மார்களே, முக்கியமான விஷயம், இந்த 4ஆம் தேதி ஜனவரி 4, 5, 6, 7 புதன்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரையிலும் சென்னை விஜயம் செய்கிறோம். சென்னையில் மயிலாப்பூர் கபாலீஸ்வரருடைய க்ஷேத்திரத்துக்கு தெற்கு மாட வீதியில் ஹோட்டல் கற்பகத்தில் முகாமிட்டிருக்கிறதுனால சென்னையும் அதை சுற்றி இருக்கிற ஒரு பெரிய மாகாணம், அதை சுற்றி இருக்கிற எல்லா மக்களும் சென்னை வாசி அனைவருமே வந்து அந்த கற்பகம் ஹோட்டலில் மயிலாப்பூரில் எல்லாருக்கும் தெரியும், குளக்கரை எதிரிலேயே தெற்கு மாட வீதி டேங்க் பஸ் ஸ்டாப்புக்கு எதிரிலேயே இருக்குது பக்கத்தில். அதனால் நீங்கள் அந்த arulvakku கேட்க, ஜாதகம் பார்க்க, உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள், உங்கள் எதிர்காலத்தை பற்றி அறிய நீங்கள் நேரடியாக வந்து அம்பாளை தரிசனம் பண்ணலாம், arulvakku கேட்கலாம். சென்னையில் முகாமிட்டிருக்கிறது மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். வரக்கூடிய ஜனவரி இந்த 4ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி முடிய 6 நாட்கள் அங்கு விஜயம் செய்கின்றார்கள். அவசியம் வருகை தாருங்கள். அன்பு தாய்மார்களே, இந்த மார்கழி மாதத்தில் பஜனையில் கலந்து கொண்டிருப்பவர்களை தரிசிப்பதும், பசுவை தரிசிப்பதும், வாழை மரம் கொலை தள்ளி இருக்கிறத அந்த வாழை மரத்தை தரிசிக்கிறதும், அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் மார்கழி அபிஷேகத்தில் கலந்து கொள்ள வேண்டும். அந்த அபிஷேக காட்சியை பார்ப்பதும், 63 ஆழ்வாராதிகளும் மார்கழியில் தரிசிப்பதும், அதுக்கப்புறம் பெரியவர்களுக்கு நமஸ்காரம் செய்வதும், இதை கடைபிடிங்கள். உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பொற்காலத்தை தேடி போக தேவையில்ல, பொற்காலமே உங்களை தேடி வந்துடும். அனந்த கோடி ஐஸ்வர்யம் உங்களுக்கு வந்துவிடும். இந்த மார்கழியில் இதையெல்லாம் கடைபிடிங்கள். இந்த pidam விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகரிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் செஞ்சி போகிற மெயின் ரோட்டில் இருக்க அம்பாள் pidam. அந்த arulvakku நாட்கள், அந்த செவ்வாய் வெள்ளி ஞாயிறு arulvakku நடைபெறுகிறது. எத்தனையோ சிரமங்கள், ஒவ்வொருத்தரும் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிரமங்கள் அகல வேண்டும். பசங்க எல்லாரும் வாழ்க்கையில் செட்டில் ஆகணும், தொழில் முன்னேறணும், பதவி கிடைக்கணும், மழலை செல்வம் உண்டாக வேண்டும், நேரத்தோட கல்யாணங்கள் நடக்கணும் குழந்தைகளுக்கு. இதையெல்லாம் நீங்கள் அருள்வாக்கில் நேரடியாக வந்து தரிசனம் பண்ணி கேட்கலாம். அதற்குரிய பரிகாரங்கள் பீடத்தில் நடைபெறும். அவசியம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கின்னுட்டு வாருங்கள். மீண்டும் நினைவுபடுத்துகிறேன், 4ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரைக்கும் சென்னை மயிலாப்பூர் ஹோட்டல் கற்பகத்தில் முகாமிட்டிருக்கிறாங்க. மயிலாப்பூர் குளக்கரை, அதாவது கபாலீஸ்வரருடைய திருக்கோயிலுக்கு தெற்கு மாட வீதியில் ஹோட்டல் கற்பகம் இருக்குது. அந்த நாட்கள் புதன், வியாழன், வெள்ளி, சனி ஆகிய நாட்களில் இருக்கிறதுனால arulvakku கேட்க அனைவரும் வரலாம். சென்னையில் முகாமிட்டிருக்கிறதுனால கொஞ்சம் சாவகாசமாக 4 மணிக்காக வந்து நிதானமாக உட்காந்து arulvakku கேட்கலாம். அதுக்குரிய பாத காணிக்க, அதுக்குரிய தாம்பூல விவரங்கள் தொலைபேசியில் கேட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கின்னுட்டு அவசியம் வருகை தாருங்கள். மார்கழி தை இம்மாதங்களில் உற்சவமூர்த்தியை அந்த புறப்பாடையும் உற்சவமூர்த்தி எதிரில் தரிசிக்கிறதையும் அந்த அதிகாலை நேரத்தில் அதை செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இன்னும் கஷ்டம் துரத்தின்னு இருக்குங்க, அந்த கஷ்டம் நிவர்த்தியாகும். வேலை கிடைக்கணும் நல்லபடியாக இந்த வருஷம், இந்த 2024 வேலை கிடைச்சிடும். அந்த உற்சவமூர்த்தியை மார்கழி புறப்பட்டு வர்றதை தரிசனம் பண்ணணும். சகல சம்பத்தும் உங்களுக்கு வந்து அடையும். நீங்கள் எல்லாருக்கும் கொடுக்கிற வள்ளலாக உங்கள் வாழ்க்கையை மாற்றி காட்டுவான் கடவுள். உங்களுடைய சந்ததிகள் நல்ல ஒரு ஹையர் பொசிஷனுக்கு கண்டிப்பாக வந்துடுவாங்க. மார்கழி மாதத்தில் உற்சவமூர்த்தி புறப்பட்ட வர்றதை தரிசிக்க வேண்டும். இதுகாலம் இருந்த ஒரு சிரமங்கள் அனைத்தும் உங்களை விட்டு அகன்றுவிடும். அன்பு தாய்மார்களே, தை மாதத்தில் நவரத்தனம் பாக்கெட் ஒன்று வாங்கி பீரோவில் வைங்க. அதிலிருந்து வீட்டில் லக்ஷ்மி தங்க ஆரம்பிச்சிடுவா. தை மாதம் உத்தராயணம் பிறந்தவுடனே அவசியம் நினைவில் வைத்து கொள்ளுங்கள். ஒரு 300 ரூபாய் இருக்கும் நவரத்னம் பாக்கெட்டு, நகைக்கடையில் கேட்டால் தருவாங்க. அதை வாங்கி வந்து தை மாதத்தில் வளர்பிறையில் சித்த யோகம் உள்ள நாளாக பார்த்து அதை உங்களுடைய பீரோவில் வாங்கி வந்து வைங்க. அந்த இடத்துல mahalakshmi நிரந்தரமாக வாசம் செய்வாள். சுபம் அதிசீக்கிரத்தில் நடக்கும். தனதானிய சம்பத்து நிரம்பி வழியும். அன்பு தாய்மார்களே, தசமி திதியில யானையை தரிசனம் செய்யுங்கள், சேமிப்பு பெருகும். ஆஹா, முக்கியமான arulvakuப்பா இது. சேமிப்பு பெருகும் சொல்லிட்டாங்களே. அடுத்தது மிகப்பெரிய பதவிகள் உங்களை தேடி வரும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை பயணிக்கிறீங்க, ஒரு லாபகரமாக இருக்கும் இந்த வருஷம் பூரா. தசமி திதியில் யானையை பார்க்கணும் அவசியம். காஞ்சிபுரத்துக்கு போய் பார்த்துடுறேன். சென்னையில் பாடல் பெற்ற ஸ்தலங்களில், திருச்சி, மதுரை இந்த பக்கம்லாம் பாடல் பெற்ற ஸ்தலத்தில், காஞ்சிபுரத்தில் பாடல், திருவண்ணாமலையில் பாடல் பெற்ற ஸ்தலங்களில் யானை அவசியம் இருக்குது. அது தசமி திதியாக போய் அவரை பார்த்து யானை ஒரு கும்பிட போட்டு ஒரு டசன் வாழைப்பழம் கொடுத்துட்டு அந்த பிடர் முதுகு பக்கத்தை அம்பாளை mahalakshmi வால் பக்கம் இருக்கிற அவளை கண்ணால் அப்படி தரிசனம் பண்ணிட்டு வாருங்கள்.
சேமிப்பு பெருகும். அதாவது ஐஸ்வர்யம் உங்களுடைய வாழ்க்கையில், உங்கள் ஜாதகத்தில், பேங்க்கில், பீரோவில் அந்த சேமிப்பு பெருகி கொண்டே இருக்கும். அன்பு தாய்மார்களே, இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க அன்னையினுடைய பீடத்துக்கு வர்றதுக்கு தொலைபேசியில் கீழே ஸ்க்ரோல் போயின்னு இருக்கு. அவசியம் நீங்கள் அந்த செவ்வாய் வெள்ளி ஞாயிறில் பீடத்துக்கு வருகை தரலாம். அப்பாயின்மெண்ட் வாங்கின்னுட்டு வாருங்கள். அதே போல் சங்கரா தொலைக்காட்சியில் புதன், வியாழன், வெள்ளி ஆகிய தினங்களில் மதியம் 3 மணிக்கு இந்த ப்ரோக்ராம் வருது. சங்கரா தொலைக்காட்சியினுடைய பிரத்யேகமான ஒரு YouTube நடத்துகிறாங்க. அதுலேயும் சாயந்தரம் 5-6 மணிக்கெல்லாம் வந்துடும், பார்க்கலாம். பீடத்தினுடைய YouTube ஸ்ரீல ஸ்ரீ ரகுராமடிகளார்னு டைப் பண்ணி எல்லாரும் இந்த நிகழ்ச்சியை பார்க்கலாம். வீட்டில் உங்களுடைய செல்லுலேயே அந்த ஒரு பாக்கியம். மறுபடியும் சொல்லுங்கம்மா, அந்த ஸ்ரீல ஸ்ரீ ரகுராமடிகளார்னு டைப் பண்ணி உங்கள் செல்லில் YouTube இல் பார்க்கலாம். பீடத்தினுடைய அபூர்வ விஷயங்கள் கடந்த ஒரு 400-500 அபூர்வ விஷயங்கள் தொடர்ந்து புது புதுசாக இருக்கிறது. நிதானமாக உங்களுக்கு விருப்பமானதை பண்ணி அதை வாழ்க்கையில் சக்ஸஸாக வாழ்க்கையில் ஜெயிச்சு காட்டிடுவீங்க. அதை பண்ணும் பொழுது அபூர்வ விஷயங்கள். பீடத்துக்கு வர்றதுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட் நம்பரை அதிலேயே இருக்குது, தொலைபேசி நம்பர். ஃபோன் பண்ணி நீங்கள் பதிவு பண்ணிவிட்டு வந்து என்னை பார்க்கலாம். பிரச்சனைகள் பின்தொடரக்கூடாது, கடன் சுமை அகல வேண்டும், அக்கம் பக்கம் விரோதம் அகல வேண்டும், குடும்பத்தில் உள்ள சிக்கல்கள் அகல வேண்டும். அதாவது சிவாலயத்துக்கு போய் தயிர் சாதம் விநியோகம் பண்ணாலே இத்தனை பிரச்சனையும் சரியாயிடும். ஒரு அரை மணி தயிர் சாதம் பண்ணிடுப்பா, சரி ஒரு தூக்கம் எடுத்து நேராக கிளம்புங்க. பெருமானை போய் வலம் வந்துட்டு கொடிமரத்தாண்டை உட்காந்து தொன்னையோ இல்லை பேப்பர் பிளேட்டோ வச்சு எல்லாருக்கும் கொடுங்க. என்னது? அதாவது பிரச்சனைகள் பின் தொடரக்கூடாது, தொடராது. அடுத்தது கடன் சுமை அகலும், அக்கம்பக்கம் விரோதங்கள், திருஷ்டி, பகைவர்களுடைய தொல்லை, செய்வனை பாதிப்பு, இதெல்லாம் சொல்கிறீங்களே அதெல்லாம் அகன்று விடும். குடும்பத்தில் உள்ள சிக்கல்கள், சிக்கல்கள்னும் போது புரியுதுங்களா? உத்தியோகம் வேணும்னு ஒரு பிள்ளை, கல்யாணம் நடக்கணும்னு ஒரு பொண்ணு, எஜமானனுக்கு போதிய வருமானம் இல்லைன்ற கவலை, வீட்டில் தொடர்ந்து வரிசையாக வியாதி வைக்கையோட வரிசையாக ஆஸ்பத்திரிக்கு போகிறது, இந்த பிரச்சனையெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு சிவாலயத்தில் தயிர் சாதம் விநியோகம் பண்ணுங்க. இந்த கெட்டதெல்லாம் நிவர்த்தியாகி சகல சம்பத்தையும் அனுகிரகம் பண்ணுவான். அன்பு தாய்மார்களே, உங்களுடைய குடும்பத்தில் அந்த அஸ்தமன நேரத்தில் நரசிம்மருக்கு போயிட்டு ட்ரை ஃப்ரூட்ஸோ பானகமோ எல்லா ஜனங்களுக்கும் தாங்க. ஒரு 5:50லேருந்து 6:30க்குள்ளார நரசிம்மரை பிரதட்சணம் பண்ணிட்டு எல்லாருக்கும் அரை அரை டம்ளர் கப்பில் பாயசம் இல்லை பானகம், ட்ரை ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாருக்கும் கொடுங்க. அந்த நேரத்தில் கொடுக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் விரும்பிய ஐஸ்வர்யம் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணிடுவார் நரசிம்மமூர்த்தி.
அதுக்கு ஒரு மந்திரமே சொல்லுவேன். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோ முகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாம்யகம் க்ஷராம் க்ஷிரேம் க்ஷுரோம் க்ஷரைம் க்ஷரோம் ஸ்ரீலக்ஷ்மி நரசிம்மமூர்த்தயே. இதுவரையிலும் நரசிம்மனா கூப்பிட்ட இடத்துல இப்போ ஸ்ரீலக்ஷ்மி நரசிம்மமூர்த்தயே ஹவிர்ஹிதம் விஷ்ணவே ஸ்வாஹா. இந்த ஜனங்களுக்கெல்லாம் பானகம் தருகின்றேன். உள்ளத்தில் கனல் போன்ற கஷ்டமும் கண்களில் கண்ணீரையும் துடைத்து விடு. வாழ்க்கையில் எல்லாத்தையும் ஐஸ்வர்யத்தை அனுகிரகம் பண்ணு நரசிம்மான்னுட்டு அந்த பானகத்தை கொடுங்கணும். ஸ்ரீலக்ஷ்மி நரசிம்மமூர்த்தயே ஹவிர்ஹிதம் விஷ்ணவே ஸ்வாஹா விஷ்ணவே பரமாத்மாயே தன்னமம. அந்த அஸ்தமன நேரத்தில் நரசிம்மர் சன்னிதானத்தில் அந்த பானகம், வெண்ணெய், ட்ரை ஃப்ரூட்ஸு, இனிப்பு ஏதாவது ஒன்று தானம் பண்ணிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அந்த 6:50லேருந்து 7:15 7:20க்குள்ளார செய்யுங்க. அப்படி செய்யும் பொழுது விரும்பிய ஐஸ்வர்யம், உங்களுடைய வாழ்க்கை தரம் எல்லாமே சிறப்பாக அமைந்துவிடும். சத்துருக்களுடைய தொல்லையும் சத்ரு கிரகத்தினுடைய தொல்லைகளும் அகன்றுவிடும். அன்பு தாய்மார்களே, பௌர்ணமியிலேயோ வளர்பிறையிலேயோ உங்களுடைய வாழ்க்கையில் அதாவது சோலையோடு இருக்கிற கரும்பு எடுத்தும் போயிட்டு அம்பாளுக்கு கொடுங்க. அப்படி கொடுக்கணும். அல்லது அம்பாளுக்கு ஒரு ஜடை தைச்சி அழகாக அம்பாளுக்கு கொடுங்க. இந்த பௌர்ணமியிலேயோ அல்லது வளர்பிறையிலையோ இந்த மார்கழி தையில அவசியம் பண்ணுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் அதி சீக்கிரத்தில் சுபம் உண்டாகும். வீட்டில் அந்த மகாலட்சுமியினுடைய கடாட்சம் சீக்கிரம் கிடைக்கணும் அம்மா அப்படின்றீங்களே, அந்த சோலையோட ஒரு கரும்பு எடுத்துமே அவளுக்கு சாத்திட்டு வாங்க அம்பாளுக்கு. அஷ்ட ஐஸ்வர்யத்தை அதி சீக்கிரத்தில் அனுகிரகம் பண்ணிடுவா அம்பாள். அன்பு தாய்மார்களே, அஸ்த நட்சத்திரத்தில் சூரிய பகவானுக்கு தாமரை மலர் எடுத்து போய் வைங்க. அரசு பதவி, பன்னாட்டு நிறுவன பதவி, கல்வியில் அமோகமான ஒரு பெரிய மார்க், நல்ல மார்க் எடுக்கணுமா என் பிள்ளைங்க அப்படின்றீங்களே, அந்த மார்க்கு நல்ல மார்க்கு, மதிப்பெண்கள் போல உயர்ந்த பதவிகள், புகழ்மிக்க ஒரு வெற்றி சிம்மாசனம், பதவிகள் அனைத்தையும் அனுகிரகம் செய்து விடுவான். அந்த சூரியனுக்கு அஸ்த நட்சத்திரம் அன்னைக்கு போய் தாமரை மலர் அவருடைய பாதத்தில் வைங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் உயர்ந்த பதவிகள், பண வசதிகள் இதெல்லாம் என்றும் தாழாமல் வளர்ந்து கொண்டே இருக்கும். அன்பு தாய்மார்களே, அதாவது நெல் பவழம் மேஷம், மிதுனம், துலாம், தனுசு, மகர, கும்ப, மீனம் இந்த ராசிக்காரர்கள் நெல் பவழம் அணிந்து கொள்ளுங்கள். ஏன்னா இந்த 2024லேருந்து 2027க்குள்ளார இவங்க 100% வாழ்க்கையில் ஒரு வெற்றியை நோக்கி பயணித்து கொண்டிருப்பீர்கள். வெற்றிகள் மேலே வெற்றிகள் சாதித்து கொண்டே போவீர்கள். பொருளாதாரத்தில் பல மடங்கு வளர்ச்சி உண்டாகும். அதுக்கு ஒரு எப்படி அம்மா வந்து எம்பெருமானுக்கு ஒரு சூடாமணி கொடுத்த மாதிரி, அதை போல் உங்கள் வாழ்க்கையில் அந்த நெல் பவழம் உங்கள் கையில் இருந்ததுன்னா உங்கள் வாழ்க்கையில் அத்தனை ஐஸ்வர்யமும் நீங்கள் எல்லாரும் சாதித்து காட்டுவீங்க. அந்த முடிந்தால் அதை பீரோவில் வாங்கி வைங்க, இல்லை ஒரு மோதிரமாக வாங்கி போட்டுக்கோங்க. அந்த நெல் பவழம் மணி மாலையே அழகாக வாங்கி சுவாமிக்காவது வீட்டில் சாத்துங்க. அப்படி செய்யும் பொழுது இனி வரக்கூடிய 6.5 ஆண்டுகள் மிக அற்புதமாக அமைந்திருக்கிறது. அந்த நெல் பவழம் ரொம்ப அவசியம் பாதுகாப்புக்காக. அன்பு தாய்மார்களே, கணபதியானுக்கு கஜ்ஜூரு காயின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பேரிச்சம்பழம் காய்ந்து இருக்கிறது பக்குவப்படுத்தி அதை கஜ்ஜூரு காயின்னு சொல்லுவாங்க. யாகசாலைக்கு அப்புறம் அம்பாளுடைய அபிஷேகத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த கஜ்ஜூரு காயை அழகாக மாலையாக கோத்து கணபதியானுக்கு போடுங்க. கல்யாண தடை நிவர்த்தியாகும், பதவி தடை நிவர்த்தியாகும். சொந்த வீடு வாங்கணுன்றீங்களே, இந்த 2024 அதை சாதிக்கூடிய பாக்கியம், பாக்கியம்னா பணம் அது சீக்கிரத்தில் உங்கள் கைக்கு வரும். சொந்த வீடு வாங்கிடுவீங்க. மேற்கண்ட நன்மைகள் அனைத்தும் இந்த வருஷம் கைகூடி வரும். அந்த கஜ்ஜுரு காயை மாலையாக தயாரித்து கணபதியானுக்கு போடணும். அதே போல் கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு முருகனை பார்த்துட்டு வந்து ராத்திரி பால் பழத்தோடு விட்டுடுங்க. வேறு எதுவும் சாப்பிடாதீங்க. அதை ஒரு விரதமாக அந்த கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கு ஒரு தரம் செய்து பாருங்கள். அந்த ஹையர் பொசிஷன் வாழ்க்கையில் அடுத்த லெவல் மாறணுமா, 13 வருஷமாக இப்படியே இருக்கிறேன், அடுத்த லெவல் மாற முடியலையேன்ற கவலைப்படுறீங்களே, அந்த கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு பகவானை முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு அன்னைக்கு சாயந்தரச்சு வீட்டுக்கு வந்து கொஞ்சோண்டு 4 பழங்கள் ஏதாவது கட் பண்ணி எல்லாம் பழ வகைங்க சாப்பிடுங்க. ஒரு டம்ளர் பால் சாப்பிட்டு விட்டுடுங்க. அது ஒரு விரதமாக செய்யுங்க. கிருத்திகையில் ஒரு முறை செய்யுங்கள். உங்களுடைய லட்சியங்கள் அத்தனையும் சித்தியாகும், ஜெயம் உண்டாகும். அன்பு தாய்மார்களே, அதாவது உங்களுடைய வீட்டில் இந்த நிகழ்ச்சியை புதன், வியாழன், வெள்ளி அந்த சங்கரா தொலைக்காட்சியிலையும் பார்க்கலாம். அந்த ஸ்ரீலஸ்ரீ ரகுராம் அடிகளார் அந்த நிகழ்ச்சியை YouTube லேயும் பார்க்கலாம். இப்போ சென்னையில் 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதி முடிய ஜனவரி மாதம் ஃபஸ்ட்டு வீக்லேயே வந்துடுறாங்க. 4ஆம் தேதியே சென்னையில் எங்கே மயிலாப்பூர் ஹோட்டல் கற்பகத்துக்கு வர்றாங்க வழக்கம் போல். இந்த நேரத்தில் சென்னையில் இருக்கிறதுனால எல்லாரும் வந்து arulvakku, ஜாதகம், எதிர்கால நலன்களை பற்றி அறியலாம். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து எல்லாருக்கும் பகிர்ந்திடுங்கள். சுபமஸ்து.